1995ஆம் ஆண்டு காவிரி ஆற்றங்கரையில் நடந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதற்கு முன்பும் பின்பும் அதுபோன்று மாநாடு நடைபெற்றது இல்லை என்று தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரம் கூறிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் வைகோ அழைக்கிறார் என்று சுவரெழுத்துக்களிலே அழைப்பு விடுக்கப்பட்டு லட்சோப லட்சம் வீரர்கள், வாலிபர்கள், திராவிட இயக்கத்தினுடைய மூத்தோர், இளையோர் அணிதிரண்டு வந்து மிகப்பெரிய பேரணி விடிய விடிய நடைபெற்று 3 நாட்கள் திருவிழா கோலமாக நடைபெற்றது. எடமலைப்பட்டி புதூரில் நடந்த மறுமலர்ச்சி திமுகவினுடைய முதல் மாநில மாநாடு சரித்திரத்திலே மிகப்பெரிய இடத்தை பெற்றிருக்கிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இந்த ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாள் விழா மாநில மாநாடு திருச்சிராப்பள்ளியிலே நடைபெற இருக்கிறது. தமிழ் இனத்தின் தன்மான தலைவர், விழுந்து கிடக்கின்ற தமிழ் சமுதாயத்தின் ஒருபெரும் தலைவர், திராவிட இயக்கத்தின் போர்வாள் தலைவர் வைகோ அவர்களும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், கழகத்தினுடைய முதன்மைச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் துரை வைகோ அவர்களும் அழைக்கிறார்கள். கழகத் தோழர்களே, சங்கமிப்போம், காவிரி நதி தீரத்தில் வரலாறு படைப்போம். திராவிட இயக்கத்தின் ஒரு கூறான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் 31 ஆண்டுகளை கடந்து 32வது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கின்ற சூழலில் திருச்சியிலே நடைபெறுகிற மாநாடு சரித்திரத்தில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும். வாருங்கள் தோழர்களே, குடும்பம் குடும்பமாக வாருங்கள், கொள்கை முழக்கம் கேட்க வாருங்கள், திராவிட இயக்கத்தை பாதுகாக்க வாருங்கள். இந்துத்துவ சனாதன சக்திகளுக்கு தமிழகத்திலே இடம் இல்லை என்பதை பறைசாற்றுகின்ற மறுமலர்ச்சி வீரர்கள் கூடினார்கள், மகத்தான மாறுதலுக்கு வித்திட்டார்கள் என்கிற நாளை சரித்திரம் கூறுகின்ற வரலாற்றை படைப்போம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.